ஹே எவ்ரி ஒன், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவை ஆர்ச்சரியில் சேர்த்துறதுக்கு தாங்க நாங்கள் போயிட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய கிரவுண்டாக இருந்தது. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதுவும் இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல கட்டின இன்டோர் கேம்ஸோட அந்த பில்டிங் தாங்க. அது ரொம்ப பழசு இல்லைங்களா? ஆனால் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. பெரிய கிரவுண்டுங்க. வெளியே ஹெர்லின் விளையாடுறதுக்கு, அப்புறம் வந்து சாக்கர் விளையாடுறதுக்குன்னுட்டு நிறைய ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹண்ட்ரட் ஏக்கரா வந்து அதில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ பெருசு. இவங்களும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து குழந்தைங்க, பெரியவங்க, வயசு வித்தியாசம்லாம் இல்லை, தாத்தாங்க கூட வந்து இதில் வந்து சேர்ந்துருந்தாங்க. இதில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்குக்காகவும் சில பேர் விளையாடுறாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய மெயின் கேமாகவும் எடுத்து வச்சு விளையாடுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாக எப்படி விளையாடணும், எந்த மாதிரி பொசிஷனில் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு திரும்ப ரொம்ப ரொம்ப பேஷன்ஸாக ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவுமே திருப்தியாக இருந்தது. இந்த கேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டிலேருந்து ஹண்ட்ரட் யூரோஸ் ஆயிடுச்சு. அதுவும் வெறும் எட்டு கிளாஸ்க்கு. அதை முடிச்சுட்டு பாப்பா வீட்டுக்கு கிளம்பிட்டா ஹாப்பியாக. பாய்.